அனைவருக்கும் வணக்கம். yourastrology.co.in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். இன்று நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். இவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா சில நெகட்டிவான கேரக்டர்லாம் அவருக்கு இருக்குது. அதனால் இந்த saivinai thoshangl இருப்பவர்கள் மற்றும் மற்ற வகையான மாந்திரிக thoshangl இருப்பவர்கள் இன்று காலபைரவரை வழிபட வேண்டும். பக்கத்தில் இருக்க சிவன் ஆலயத்துக்கு சென்று காலபைரவரை வழிபட உங்களுக்கு இருக்க thoshangl அனைத்தும் நிவர்த்தி ஆகும். அவருக்கு போய் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ஒரு மண் விளக்கில் ஏற்றி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். ஒரே ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், உங்களுக்கு இருக்க thoshangl அனைத்தும் நிவர்த்தியாகும். மாந்திரிகம் மற்றும் saivinai சம்பந்தப்பட்ட thoshangl அனைத்தும் நிவர்த்தியாகும். கந்திஷ்டி thoshangl அனைத்தும் நிவர்த்தியாகும். எந்த குறைபாடுகள் இருந்தாலும் இன்று செய்ய உங்களுக்கு அனைத்து thoshangl நிவர்த்தியாகும். மற்றும் மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் மற்றும் உடம்பு வலி, இது எது இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குனால தான் இதெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் ஹாஸ்பிட்டல் செலவாகும், மருத்துவ செலவாக அதிகமாகிட்டே இருக்கும். இங்கே இன்றைக்கி சதய நட்சத்திரத்தில் போய் காலபைரவரை வழிபட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். ஒவ்வொரு சதய நட்சத்திரம் விடாமல் செஞ்சுட்டே வாங்க, பியூராக குணமாயிரும். சிவாலயம் சென்று கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இது கடவுளே உங்களுக்கு சொல்கிற மாதிரி தான். இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கடவுளே உங்களுக்கு காதில் விழுகிற மாதிரி தான் செய்வார். அதன் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். அதனால் பொறுமையாக இருந்து எல்லாமே செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உடல்நிலை சரியாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.